வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. ஒரு காதல் கதை, அந்த கதையில மறைஞ்சிருக்கிற முகம் யார்? ரொமான்ஸ், மிஸ்ட்ரி, த்ரில்லர் இது எல்லாத்தையுமே கலந்து சொல்லக்கூடிய படம் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஸ்பானிஷ்ல வெளிவந்த The Hidden Face. இந்த படத்துக்கு லா கரா அகுல்டா அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இப்ப படத்தோட கதை என்னங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். இந்த படம் ஸ்பெயின்ல நடக்குது. படத்துல ஏட்ரியன் அப்படிங்கிற ஒரு இசை கலைஞர் ஒருத்தர் பெலன் அப்படிங்கிற ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. ஒரு நாள் திடீர்னு பெலன் காணாம போறாங்க. ஏட்ரியனுக்கு இது புரியாத ஒரு மர்மமாவே இருக்குது. ஒரு நாள் ஏட்ரியன் புதுசா ஒரு காதலிய சந்திச்சு தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு வராரு. அந்த புது காதலிய சுத்தி வீட்டுல சில ஸ்ட்ரேஞ்சான சம்பவங்கள் நடைபெற ஆரம்பிக்குது. கண்ணாடி சத்தம், வைப்ரேஷன் அப்படின்னு சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் அங்க இருக்கிற மர்மம் என்ன அப்படிங்கறத ஆடியன்ஸுக்கு டென்ஷன் கலந்து சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல லீடா நடிச்ச நடிகர்கள் ஆடியன்ஸுக்கு நம்பகத்தன்மையை தரக்கூடிய விதத்துல ரொம்ப பிரமாதமாவே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்தோட திரைக்கதையை பத்தி சொல்லணும்னா படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்கும் ஆடியன்ஸுக்கு பல இடங்கள்ல டென்ஷனை பில்டு பண்ணக்கூடிய விதத்துல திரைக்கதையை நல்லாவே ஹேண்டில் பண்ணிருக்கிறாங்க. படத்துல ரொமான்ஸ், மிஸ்ட்ரி, த்ரில்லர் இது எல்லாத்தையுமே சரியான அளவுல இவங்க ஹேண்டில் பண்ண விதம் நல்லாவே இருக்குது. படத்துல தேவையில்லை அப்படின்னு எந்த ஒரு காட்சிகளையுமே சொல்ல முடியாது. படத்தோட கதைக்களத்துக்கு எந்த மாதிரியான காட்சிகள் தேவையோ அந்த காட்சிகள் மட்டும்தான் படத்துல கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட திரைக்கதையே ஸ்லோ பர்னா தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அதனால படம் பார்க்கும்போது ஒரு வித ஸ்லோனஸ உங்களால ஃபீல் பண்ண முடியும். மத்தபடி படத்துல பெருசா குறைகள் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான சூப்பரான படம் தான் இந்த படம். பத்துக்கு ஏழு ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல அடல்ட் கண்டென்ட் இருக்குது, தனியாவே பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.